பாண்டவர்கள் வனவாசம் இருந்தபோது தன் சிறு வயது நண்பன் கிருஷ்ணனை பார்க்க சென்ற அஸ்வத்தாமன் அவனை வரவேற்ற கிருஷ்ணன் என்ன வேண்டும் கேள் நண்பனே என்று கேட்க தங்களுடைய சுதர்சன சக்கரத்தை தனக்கு தானமாக தர வேண்டும் என்று கேட்டார். சிரித்தவாறே எடுத்துக்கோ கிருஷ்ணர் சொல்ல அதை எடுக்கிறான் அஸ்வத்தாமன். எவ்வளவு முயன்றும் அதை அஸ்வத்தாமனால் அசைக்க கூட முடியவில்லை. இதை கண்ட கிருஷ்ணர் சிரித்தபடியே எதற்காக இது உனக்கு தேவை நண்பனே என கேட்டார். வரும் காலத்தில் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் போர் நடக்கும். அதில் நான் துரியோதனை காக்க வேண்டும். பகவான் ஆகிய நீங்க பாண்டவர்களுக்கும் துணை நிற்பீர்கள் என்று எனக்கு தெரியும். நீங்கள் இருக்கும் வரை அவர்களை வெல்ல முடியாதுன்னு தெரியும். ஆகவே கிருஷ்ணா, உன்னை வதைக்கவே சுதர்சன சக்கரம் எனக்கு வேண்டும் என்று சொல்ல மெய் சிலிர்த்து போகிறார் கிருஷ்ணர். உன் நட்பின் இலக்கணம் கண்டு நான் வியங்குகிறேன். அஸ்வத்தாமன் சுதர்சன சக்கரத்தை வைத்துக்கொண்டு என்னை கொல்ல இயலாது. போரில் உள்ள அனைவரையும் ஒரு நொடியில் அழித்து உன் நண்பனை காப்பாற்ற என்னுடைய அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை உனக்கு வரமாக தருகிறேன் என்று வரமளித்தார்.